வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். என்னுடைய மகள் வீட்டுக்கு போயிருந்தேங்க. என்னுடைய மகள் வந்து விருதுநகர். அவங்க வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் ஸ்டைல் சமையல்லாம் நல்லா பண்ணுவாங்க. ஹோட்டலில் வாங்கலான்னு பிளான் பண்ணோம். டக்குன்னு போய் வீட்டிலே செஞ்சுக்கலான்ட்டு முடிவு பண்ணிவிட்டு இட்லி வேக வச்சாங்க. இருபது நிமிஷத்தில் இட்லி வேக வச்சு எடுத்துட்டாங்க. அடுத்து வந்து விருதுநகர் ஸ்டைல் கார சட்னி எப்படி பண்ணுறதுன்னு நானும் உள்ளே போய் சமையல் ரூமில் போய் பார்த்தேங்க. ஒன்றுமே இல்லை, ரெண்டு வெங்காயம், மூணு தக்காளி, சாம்பார் வெங்காயமாக இருந்தால் ஒரு பத்து பதினஞ்சு எடுத்துக்கோங்க. வரமிளகா ஒரு நாலு வரமிளகா, நீல மிளகா எடுத்துருக்காங்க. குண்டு மிளகா கூட போட்டுக்கலாங்களாம்.
கால் ஸ்பூனுக்கு வெந்தயம்.
அடுப்பற்ற வச்சாங்க, வானிலையில் வச்சுட்டாங்க.
வெந்தயம் வந்து அரை ஸ்பூன் சேர்த்து.
எண்ணெய் வந்து சேர்த்துக்கலாம். கசப்புத்தன்மை இருக்கும்ன்ட்டு நான் கால் ஸ்பூன் போட சொல்லிட்டேங்க. அதுக்கப்புறம் இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிட்டாங்க. தனியாக வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிட்டாங்க. அதையும் நல்லா வறுத்துட்டு அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, வரமிளகாய் சேர்த்து நல்லா வதக்குனாங்க. நல்லா வதங்கின பிறகு கல்லுப்பு சேர்த்து மிக்சி ஜாரில் அரைக்கணுங்களாம். நான் கொஞ்ச நேரம் வதக்கினேன். அப்புறம் என்னுடைய மகள் வதக்குனாங்க. ஈஸியாக வேலை செஞ்சு முடிச்சிட்டாங்க. வதக்கி ஒரு பக்கமாக ஆற விட்டுட்டோம். அதே வடைச்சட்டியில் எண்ணெய், நல்லெண்ணெய் மூன்று ஸ்பூன் விட்டு அதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை தாளித்தம் செஞ்சிட்டாங்க. இப்போ மிக்சி ஜாரில் சட்னி அரைச்சாச்சு. அதை அப்படியே வடைச்சட்டியில் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்தாங்க.
புளி சேர்க்கலையா?
அருமையாக உண்மையிலே நல்லா இருந்ததுங்க.
அது அவ்வளோ சட்னி வச்சிருக்க.
கார சாரமாக ஒரு வித மனம். அந்த கிராமத்து சைடில் வந்து அவங்க சமைக்கிறது வந்து கட்டை அடுப்பில் சமைப்பாங்க. ஆனால் அந் அங்கே இருக்கிற ஒரு சமையல் வந்து மணமாக ருசியாக இருக்கும். அதே மாதிரி தான் விருதுநகரில் வந்து அவங்க செய்கிற சமையலும் மணமாக ருசியாக இருக்கும். என் மக சுட சுட எனக்கு வந்து இட்லி சட்னி, கார சட்னி, அவங்க செஞ்ச சட்னி வச்சாங்க. நானும் திருப்தியாக சாப்பிட்டு எழுந்திரிச்சிட்டேன். பாராட்டாமல் இருக்க முடியுங்களா? அவளை பாராட்டிட்டு நான் வந்துட்டேங்க. நல்லா இருந்தது சட்னி. வீட்டில் போய் இந்த சட்னி முதல் முதலாக நம்ம செஞ்சு பார்க்கணும் அப்படின்ட்டு நான் கிளம்பி வந்துட்டேங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இதே முறையில் செய்து பார்த்துட்டு கமெண்ட்டும் பண்ணுங்கள். நன்றி.